ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சோலாரை பற்றி தான் பார்த்துட்ருக்கோம். லாஸ்ட் வீடியோவில் இன்ஸ்டாலேஷன் பார்த்தோம். அதுலேயே சொல்லியிருப்பேன், இதுக்கு ஒரு ஆப் இருக்குது. அது ஆப்பில் power ஜென்ரேட் ஆகிறத நம்ம பார்க்கலாம். எப்படி ஜென்ரேட் ஆகுதுன்றத ஆப் மூலியமாகவே பார்த்துக்கலாம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது கூடவே இடிதாங்கியும் காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன், அதையும் காமிக்கிறேன். பார்த்திங்கன்னா காலையில் 6 மணிக்கு ஆட்டோமேட்டிக்காக அதுவே ஸ்டார்ட் ஆகிடும். நம்ம எழுந்திருக்கிறோமோ இல்லையோ அது ஆட்டோமேட்டிக்காக ஆன் ஆகிடும் வெளிச்சம் வந்த உடனே. சைடில் ஒரு ஸ்க்ரீன் தெரியுது பாருங்கள், அதுதான் ஆப்பு. இந்த ஆப் மூலியமாக power எப்படி ஜென்ரேட் ஆகுதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். எவ்வளோ power எவ்வளோ கேவி வந்திருக்கு அப்படின்ட்டு. அதில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்கும். ஏன் சேஞ்சஸ் ஆகிட்டு இருக்குன்னா, ஒன் டே ஃபுல்லாக மானிட்டர் பண்ணியிருக்கேன். அதை மார்னிங் 6 o'clock ஆரம்பித்து ஈவினிங் 6 o'clock வரைக்கும் இருக்குது. வெயில் அதிகமாக இருக்கிறதுனால 7 மணி வரைக்கும் கூட ஓடிக்கிட்டே இருக்காது. அந்த ஹீட் அப்படியே குறையிற வரைக்குமே மீட்டர் ரன் ஆகிட்டு இருக்கும். நான் மானிட்டரிங் பண்ண டேயில் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 19 யூனிட் ஜென்ரேட் ஆகிருக்கு. வெயில் நல்லா காயும் போது நல்லா ஹை பவருக்கு போயிட்டு வருது. பேனலுடைய கெப்பாசிட்டியோட ஹை பவருக்கு போயிட்டு வருது. பாருங்கள், அந்த வேரியேஷன்லாம் காமிச்சிருக்கேன் பாருங்கள், எவ்வளோ போயிருக்கு பாருங்கள். வெயில் குறைய குறைய அப்படியே லைட்டாக அப்படியே ஸ்லோவாக குறைஞ்சிக்கிட்டே வந்துடுது. இது நம்மளுக்கு நல்லாவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருந்த மாதிரி இடிதாங்கி காமிக்கிறேன்னு சொல்லியிருந்தேன். இதுதான் இடிதாங்கி பாருங்கள் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இதுக்கு மானியமும் கொடுக்குறாங்க. மானியம் பார்த்திங்கன்னா அவங்கவுங்க கேவிக்கு ஏற்ற மாதிரி அப்ளை ஆகுது. இதையும் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ணுறாங்க. எங்களுடைய வெண்டார் தான் பண்ணி கொடுத்துருந்தாங்க இதையும். பாருங்கள், இடிதாங்கியோட செட்டப்பு இந்த மாதிரி தான் செட் பண்ணியிருக்காங்க நல்லா. இது பார்த்திங்கன்னா எங்களுடைய சைட்டுக்காகவே இந்த எக்ஸ்டென்ஷன் பண்ணி வச்சுருக்காங்க. அவங்கவுங்க சைட்டுக்கு எப்படி வைக்கணுமோ அந்த மாதிரி இது ஃபிக்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. உங்களுக்கு சோலாரை பற்றி வேறு டீட்டெயில்ஸ் ஏதாவது தெரியணும்னா வீடியோவோட ஃப்ரண்ட்லேயே ஸ்க்ரீனில் நம்பர் கொடுத்துருப்பேன். அந்த நம்பருக்கு கால் பண்ணி நீங்கள் டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்களே நல்லா கைட் பண்ணுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
EB பில்லோட நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Okay, bye.